சொல்லுலகத்திற்கு என்னுடைய அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் குமிழி. இதனுடைய பொருள் திரவங்களின் மேற்பரப்பில் தோன்றும் காற்று நிரம்பிய அரைக்கோளமாகும். இதை சொல்லவண்ணன் மின்னகராதி கூறுகிறது. சொல்லின் மொழிபெயர்ப்பு வேர்ல்பூல் ஆர் bubble. இதை யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் லெக்சிகான் கூறுகிறது. சொல்லை சூழலோடு பார்ப்போம். நீர்மேல் குமிழி காயம் இது நில்லாது போய்விடும் தீயரிமாயம் ஆர் மீது மெத்தவும் நேயம் சிறிதும் பற்றாதிருந்திட பண்ணுவாயம் என்று கடுவெளி சித்தர் பாடியுள்ளார். இந்த பாடலின் அர்த்தம் என்னவென்றால், அதாவது நம்முடைய வாழ்க்கை குமிழியைப் போல் நிலையற்ற தன்மையுடையது என்பதை சித்தர் குமிழி என்ற சொல்லோடு வாழ்க்கையை ஒப்பீடு செய்துள்ளார். அதுபோல நம் வாழ்க்கை எப்படி குமிழி கொஞ்ச நேரத்தில் இருந்து திடீரென்று மறைந்து விடுமோ தண்ணீரில் மிதக்கும் போது, அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் நிலையற்ற தன்மையுடையது என்பதை உணர்த்துகிறார். சரி, செய்தி பயன்பாட்டை பார்ப்போம். ஜூரோங் லேக் பூங்கா கனவு தொடர வேண்டும். உருவாக்கியவர் தியோ ஹே தியோவேலிங். பகல் கனவு காணும் போது கேலி சித்திர படங்களில் கதாபாத்திரத்தின் தலைமையில் ஒருவித குமிழி தோன்றும் அல்லவா? குமிழிக்குள் பல நிறங்கள் அழகிய வடிவங்களைப் போலவே கலைப்பொருள் அமைக்கப்பட்டுள்ளது. இது செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. செய்தி செயலியில் இந்த பணுவலை காணலாம். மேலும் பல விவரங்களை தெரிந்து கொள்ள எதிர்காலத்தில் நான் வெளியிடும் இதழை நீங்கள் படித்து அதில் நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம் இந்த சொல்லை பற்றி. நன்றி.